வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை திருத்தணி கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். அதுக்குள்ள அக்கா வந்து நேற்றே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. பண்ருட்டில் வந்துருக்காங்க. இந்த வண்டி ஐ டுவெண்ட்டி வந்து முதல்ல வந்து வீடியோ போட சொல்ல என்னை ஃபோன் பண்ணி கேட்டாங்க இந்த அக்கா. ஆனால் அக்கா அட்வான்ஸ் ஆயிடுச்சுன்னு நான். அவங்களுக்கு சிபில் செட் ஆனால இவங்க பணத்தோடு வந்தாங்க. பணத்தை கல்லில் காமிச்சாங்க, வியாபாரம் பண்ணிட்டேன். அவங்க சொன்ன ரேட்டை விட ஒரு பத்து இருபது ரூபா குறைச்சே வாங்கி கொடுத்தேன் நான். நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இந்த அக்காவோட பட்ஜெட்டே பண்ணால் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெண்டு அறுபது எடுத்து வந்தாங்க இந்த அக்கா. ஏன்னா நல்ல ரேட்டாக பார்த்து எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு முன்ன பண்ண பேசி எடுத்து கொடுத்தேன் பாருங்க. நல்லா இருக்கணும். உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப தங்கமான மனசு. இவன் ஒரு அப் ஒரு புள்ள, அப்பா அம்மா மூணு பேராக புள்ள ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சூப்பராக கார் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நல்லா இருக்கணும். இந்த மன இந்த மாதிரி அப்பாலாம் நம்மளுக்கு கிடைக்குமான்னு தெரில. உண்மையிலே அப்பா அம்மா நல்லதா. எங்கேருந்து வந்தாங்க எத்தனை சொல்லுவாங்க. சொல்லுங்க அக்கா.
சார், நாங்கள் பண்ருட்டியிலேருந்து வரோம். காலையில் கிளம்புனோம். சாரை பார்த்தோம். நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி எங்களுக்காக வீட்டுக்காரங்கிட்ட பே கார் ஓனர்கிட்ட பேசி நீங்கள் பண்ணி கொடுங்க, அவங்க அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்க, நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சந்தோஷமாக மன நிறைவோடு அந்த திருச்செந்தூர் முருகர் புண்ணியத்தில் வாங்கிட்டு போகிறேன். நல்லா இருப்பேன். இந்த கம்பெனியும் மேலும் மேலும் வளரணும், இவங்க பசங்களும் இந்த தொழிலை நல்லா கொண்டு போகணும். அதுதான் என்னுடைய ஆசைன்னு சொல்லுவேன்.
சரி சொல்லுண்ணா, நீ சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பண்ருட்டியிலேருந்து வரோம். இந்த திருச்செந்தூர் முருகன் கார்ஸுக்கு வந்தோம். அதை பார்த்ததுலேருந்து, வீடியோ பார்த்ததுலேருந்து இங்கே கார் வாங்கணும்னு ஒரு எண்ணம். நாங்கள் இப்போ எட்நூற்றி பன்னெண்டாவது கார் வாங்கியிருக்கோம். அவர் இந்த வருஷத்தில் வந்து ஆயிரமாவது காரை சக்ஸஸ், ஆயிரமாவது காரை விற்று சாதனை படைக்கணும்னு எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
வின் பண்ணுறதுக்கு நம்ம
திருச்செந்தூர் முருகனுக்கு நன்றி இந்த நேரத்தில்.
சொல்லு, எங்கே தர சொல்லு சொல்லு.
நீ சொல்லுப்பா.
நான் பண்ருட்டிலேருந்து வரேன். திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன். வாங்கணும்னு வந்தோம், வாங்கிட்டோம்.
Right right சரி. அண்ணா வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்குதா?
ரொம்ப நல்லா இருக்குங்க.
நல்லா இல்லை.
ரொம்ப அருமையாக இருக்குது. எந்த குறையும் இல்லை.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா எங்களுக்கு
நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்குது. ரொம்ப
ஏசிலாம் பக்கா இருக்குதாண்ணா?
எல்லாமே அமைஞ்சது.
ஏசிலாம் நல்லா
எல்லாம் பார்க்க
எல்லாம் இன்சூரன்ஸ்லாம் கிடந்துச்சு.
சிறப்பாக இருந்தது.
எல்லாமே
எல்லாமே எல்லாம்
எஃப்சி
பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எஃப்சி
எஃப்சி இருக்குது.
எல்லாம்
எது
ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி இருக்குது, ஆர்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, பொல்யூஷன் இருக்குது,
ஆர்சி இருக்கு.
குறை இல்லை.
எல்லாமே இருக்குது.
நம்பி வாங்கலாம்,
ரொம்ப சந்தோஷம்.
ரைட் ரைட்
எல்லோரும் வாங்க, நம்பி வாங்க, காரோட வீட்டுக்கு போகலாம்.
நம்பி வாங்கலாம்.
ரைட் ரைட் கண்டிப்பாக நான் ஆயிரம் வண்டி அச்சீவ்
நன்றி.
நாங்கள்
பண்ணுவேண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணிவிடுவீங்க.
கண்டிப்பாக நூறு சதவீதம் நூறு சதவீதம்
அந்த இதை பண்ணும்போது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வைங்க. எல்லோரும் எடுத்தவங்க எல்லாருமே கலந்துக்கிற மாதிரி ஒரு நிறைவான ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிடலாம். Okay okay.
பாருங்க, எட்நூற்றி பன்னெண்டாவது வண்டி கிராஸ் பண்ணிட்டு ஆச்சு. ஒன்று வந்துருக்குது. நம்ம வந்து இன்னும் பதினாலு நாள் இருக்குது. அதாவது போகி அன்னைக்கு மொத்தம் சோல்ட் அவுட் பண்ணணும், பண்ணி ஆகணுன்றது. பொங்கலுக்கு முன்ன போகி அன்னைக்கு முடிய போகுது நம்மளுது. அதுக்குள்ளே வியாபாரம் பண்ணிவிடுன்ற இவ்வளோ இவனுடைய ஆதரவால் கண்டிப்பாக செய்வேன். வண்டியை சுற்றி காட்டுறேன் பாருங்க. நல்ல மனசு அக்காவுக்கு மனசார வாழ்த்துங்க. அக்கா உங்கள் பேருங்கக்கா?
சந்திரலேகா.
சந்திரன். உங்கள் பேருங்கண்ணா?
வேணுகோபால்.
வேணுகோபால்.
வசந்தராஜா.
வசந்த் ராஜா. நல்லா படிக்கணும் ராஜா. சுற்றி காட்டு வண்டியை. சூப்பராக பாருங்க வண்டி. அதாவது அஸ்டா மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெல்லம் தெளிவாக A C, power steering, power window, central lock, நாலு டயர், அலாய் வீலு எல்லாமே நல்லா பாருங்க வண்டி. சாவி கொடுண்ணா. அமுத்து அமுத்து அமுத்து.
இதில் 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 அமுத்து. ஆ ஓகே. இவ்வளோ வந்து இந்த இந்த அளவுக்கு இருக்குன்னு நினச்சி கொடுப்பா வண்டி. அந்த மாதிரி செம்ம குவாலிட்டியாக இருப்போம் வண்டி. அந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.
இந்த வார்த்தைக்கு தானே உண்மையாலுமே அவங்க என்ன.
சிறப்புண்ணா.
வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. நேற்று வந்து எங்கள் பையனும் எங்கள் சின்ன பையன் ரெண்டு பேரும் வந்து இங்கிலீஷ் பேசி வியாபாரம் பண்ணாங்க. லட்டு மாதிரி வியாபாரம் ஆயிடுச்சு. ஐயா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நகிரி நகிரிலேருந்து வந்து இந்த வண்டி எடுத்துட்டாங்க. இதோட இவர் எடுத்தது வந்து ரெண்டாவது வண்டி. அதாவது சின்ன வண்டி ஒன்று எடுத்தாரு. இப்போ செவன் சீட்ரு பெருசாக ஒன்று சொல்லிட்டு அதே கஸ்டமர் வந்து ரெண்டாவது வண்டி எடுத்துட்டாங்க. நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும். பிஆர்டிசி பஸ் டிரைவர் இவர். ஆனால் ரொம்ப தங்கமான குணம் ரெண்டு பேருக்கும். எங்கேருந்து வந்தால் எத்தனை மணி சொல்லுவாங்க பாருங்க.
ஹலோ, நான் நகிரிலேருந்து வரேண்ணா. இது ரெண்டாவது வண்டி எடுக்கிறேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஐ டென் எடுத்தேன். இப்போ வந்து இது பேர் என்ன பேர்,
என்ன பேருன்னு தெரியலையா? என்ன பேரை துட்டு வாங்கிங்களா? டஸ்ட்.
டேசிங்காக வாங்கலாம். நல்லா சரவணண்ணா நல்லா இப்போ பேசி வாங்கி கொடுத்தாரு ஓனராண்ட. ரொம்ப சந்தோஷம்.
அதெல்லாம் முக்கியம் இல்லை. இப்போ ஃபங்க்ஷன் வைக்க போறீங்க, நாலு ஆடு வெட்ட போறீங்க, அது கூப்பிடணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கூப்பிட்றேண்ணா, கூப்பிட்றோம்.
நீங்கள் கூப்பிடணும். நீ தான் சொல்லிக்கிற. ஏமா சொல்லு, எங்கே தர சொல்லு.
இந்த నువ్వు తెలుగులోనే మాట్లాడు.
இந்தா எங்க தெலுங்குல மாட்டலாடு. இந்தா
మా ఊరెళ్ళంతా
தமிழ்ல சொல்லுங்க பரவாயில்ல.
ஓடிட்டு அப்படியே போயிடுமாமா. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஓனன்றவங்க அஞ்சு ஆடு வெட்ட போகிறாங்க. ஆடு வெட்டி கூழ் வைக்க போகிறாங்க. ஓனர் எல்லாரும் வரலாம். நீங்கள் எல்லாருமே தாராளமாக வா.
தாராளமாக.
சும்மா சொல்ல எங்கள் ஆள் வந்துடுவாங்க பார்த்துட்டு மாட்டிக்க வேண்டியதோடா.
இல்லை இல்லை இல்லை,
எங்களுக்கு அஞ்சு பேருக்கு முடியாது. எல்லாம் வா, எல்லாம் வாங்கப்பா பார்த்துலாம்.
ஆ கண்டிப்பாக
நீ பார்க்கணும். நீ பஸ்ஸு டிரைவர் மொத்த துட்டு கரைக்கிறோம். என்ன சொல்கிற?
கண்டிப்பாக வாங்கண்ணா. எல்லாரும்
மாதம் நாற்பத்தஞ்சு தான் ஆகுறியா?
రెండు పొట్టేలు కొన్నారు సంక్రాంతి.
ஆ
ஆ அந்த மொத்த துட்டு கரையெல்லாம் ஆடு சைடிஸ் என்ன பண்ணுறீங்க?
என்ன வேணுமோ வாங்கி.
அவங்களுக்கே ஃபேமஸ் சைடிஷ்.
ஆ அவ்வளோதான்.
சைடிஸ். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். உள்ளே வந்து இட்லி பாரு, ரெடி பாரு.
உள்ள வந்து திருச்செந்தூர் முருகன் வேல் இருக்கும்.
ஓ புறப்பச வண்டி அருமையாக தெளிவான வண்டி.
இன்னொன்று தலைக்காங்க தலைக்காங்க.
அது வண்டியோட போயிடுச்சா? இது எத்த எத்துக்கு சந்தை எத்துக்கு
தெரியல என்ன வண்டி மஞ்சள் கலர் அதுவா?
மணியா வண்டியோட குத்தமிச்சிடா மணி வண்டியா?
நம்ம எதுவும் கை வைத்து வச்சா இங்க எங்கன்னா இடங்குது.
நான் அன்றைக்கே ஏற்றுக்கிறேன். நான் இப்போ நீ தான் ஐநூறுரூபா கொடுக்கணும்.
பாருங்க, அடுத்து நகரி போது பாருங்க வண்டி சூப்பரான வண்டி நச்சுன்னு இருக்கும்.
ஆந்திரா ஓபி நகரி.
அந்த போது சூப்பரான வண்டி. என்னமோ பார்த்து பத்ரா போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. அந்த டேட்டு கரெக்டாக சொல்லுங்கள். எந்த இதுன்னு. கறி கறி நான் வச்சுக்க போகிறேன், ஆட்டுக்கறி. ஆமாம், எல்லோரும் வாங்க, சந்தோஷமாக போங்க. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்க, அட்டகாசமாக இருபத்தெட்டு தேதி ஞாயிற்றுக்கிழமை பாருங்க. ஜம்முன்னு வந்து வண்டி எடுத்துட்டாரு பாருங்க. நல்லா இருக்கணும். இந்த வண்டி நிறைய பேர் வந்தாங்க இந்த வண்டிக்கு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எங்கண்ணா நம்ம சொந்த ஊர் கோயம்புத்தூர்ல, கோயம்புத்தூர்ல வந்து இந்த வண்டி பார்த்து பேசிட்டுட்டாரு. நல்ல மனசு, தங்கமான மனசு. இவரை பார்த்தா நம்ம பக்கத்துலேயே வந்து பாருங்க மெக்கானிக் இவர். இவர் மூலியம் வந்து இந்த வண்டி எடுத்தா இருப்பாருங்க. எங்கேருந்து வந்தால் எத்தனை மணி சொல்ல சொல்லு, எங்கே தர சொல்லு, சரவணன் சொல்லு.
அண்ணன் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்துக்கிறாரு. அட்வான்ஸ் கட்டி ஒரு வாரம் ஆச்சு. இன்றைக்கி செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு. வண்டி நல்லபடியாக வண்டி நல்லா எடுக்கிறாரு. அவர் பிடிச்ச மாதிரி ஒயிட் கலரு தான் வேணும், வெர்னா வேணும்னு ஆசைப்பட்டார். அதே மாதிரி அவருக்கு அமைஞ்சிச்சு. நல்ல மாதிரியா பண்ணி கொடுத்தாரு சார். நான் வண்டியெல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்லாயிருக்கு.
வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருந்தாரு அண்ணன் தான் தங்கமான மனசு உண்மையிலே. பார்க்கறதுக்கு பேசல ரொம்ப பவ்யமான மனசு. ஆனால் பொறுமைனா பொறுமை இவர் மாதிரி வராது. பார்த்துக்கலாம், நல்லா இருக்கணும். மேல் மேல் வர நிறைய வண்டி இருக்குண்ணா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. ஐ டென் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட் இருந்துச்சு. திருவண்ணாமலேருந்து எடுத்துட்டாங்க. திருவண்ணாமலை பக்கத்தில் வருங்க
ஆரஞ்சு ஆரஞ்சு சோமாஸ்படின்னு சொல்லுங்கள்.
என்ன ஆறாஞ்சு சோமாஸ்பாடியா அங்கேருந்து வந்துட்டாங்க. நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. சூப்பரான வண்டி. வண்டி செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துன்னு போகிறாங்க. எங்கே இருந்தாலும் சொல்லுவாங்க பாருங்க. எங்கே தர சொல்லுங்கள்.
அவர்கிட்ட.
இதா சொல்ல, நீ தான் சொல்லுங்க. எங்கே தர சொல்லுங்க,
திருவண்ணாமலை சோமாஸ்படிண்ணா.
சொல்லுங்க.
திருவண்ணாமலை சோமாஸ்படி.
வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியா?
வண்டிலாம் நல்லா தெளிவாக தானே இருக்குது.
என்ன மாடல் ஏற்றி வண்டி நீயா?
ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று.
மாடல் நல்லா வண்டியா?
வண்டிலாம் நல்லா இருக்குது.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
கண்டிப்பாக வரலாம், கண்டிப்பாக.
நீங்கள் அனுப்பிச்சி விடுவீங்களா? ரைட்டா. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசம் வண்டி பாரு, சாண்ட்ரோ பாருங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சிறப்பானதான பண்ணிட்டு வந்தேன். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி பக்கத்து எங்கே வரீங்கன்னா
கள்ளக்குறிச்சி தேவதுர்கம்.
தேவதுர்கம்.
தேவதுர்கம், தேவதுர்கத்தில் வந்திருக்காரு. கொடுங்க கொடுங்க. தேவதுர்கத்தில் வந்தார். வண்டி பார்த்து பேசி இந்த சாண்ட்ரோ பாருங்க, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொன்னாங்க. அண்ணன் எத்தனை ஒரு டார்கெட்டே என்கிட்ட ஒரு ரூபா தான்னாரு. ஒரு அஞ்சு ரூபான்னு வச்சு பண்ணி கொடுனாரு. மென்ன பெண்ண பேசி கொடுத்த பிற நல்லா இருக்கணும், மேன்மேனு வளரணும். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு லட்டு மாத்திராரு. அண்ணன் எங்கே இருந்தாலும் சொல்லு பாரு. சொல்லுண்ணா, எங்கே இருந்தாலும் சொல்லுண்ணா, சொல்லுண்ணா.
கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஜாவத்தூர்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகத்துலேருந்து வரோம். திருப்தியாக இருந்தது. வண்டி வாங்க பரவாயில்ல, வாங்கலாம்.
ரைட் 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 சொல்லுண்ணா, நீ சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா, சொல்லு சொல்லுண்ணா.
அதனால் இருக்கேன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஜாவத்தூர்லேருந்து வரேங்க.
ரைட் ரைட் ரைட்.
ஹோண்டாய்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை.
பாருங்க,
ரைட்டு,
எல்லாம் ஒரு சந்தோஷம் பார்த்தீங்களா?
எங்களுக்கு ஆதரவு இருக்கும். எந்த அளவு ஆசைப்பட்டோமோ அதை விட.
அலாய்வீல் டயர் சூப்பராக இருக்குது பக்காவாக.
சரி, பத்திரம் பத்திரம், ஆ பத்திரம் பத்திரம் பத்திரம், பொறுமையா வா, லெஃப்ட் வா, பார்த்துட்டு வா, பத்திரிக்கா பத்திரிக்கா.